நடிகர் rajinikanth அவர்களுடைய வீட்டில் இப்போ திடீரென கூட்டம் கூடியிருக்கிற விஷயங்களும் அவருடைய வீட்டில் ஏற்பட்டிருக்கிற திடீர் பரபரப்பான விஷயங்களும் ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் இப்போ ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. நடிகர் rajinikanth அவர்களுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டது நம்ம எல்லாருக்குமே தெரியும். திடீர் உடல்நிலை பாதிப்பு காரணமா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில 3 நாட்கள் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று rajinikanth அவர்கள் இப்போ நல்லபடியா வீடு திரும்பியிருக்காரு. இருதயத்துல இருக்கிற ஒரு முக்கிய குழாயில ஒரு பெரும் அடைப்பு ஏற்பட்டு அந்த அடைப்பு இப்போ சரி செய்யப்பட்டது மட்டும் இல்லாம இருதயத்துல இப்போ ஸ்டென்ட் பொருத்தப்பட்டு rajini அவர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கு. நல்லபடியா எல்லா சிகிச்சைகளும் முடிஞ்சு உடல் நலத்தோட இப்போ rajini அவர்கள் வீடு திரும்பியிருக்காரு. சில மாதங்களுக்கு rajini அவர்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு, இன்னும் சில நாட்களுக்கு அவர் ஷூட்டிங்கே போகக்கூடாது அப்படின்னு மருத்துவர்கள் பல விஷயங்களை அறிவுறுத்தி இருக்காங்க. இப்போ rajini அவர்கள் வீடு திரும்பிய நிலையில அவருடைய வீட்டுல இப்போ சில பரபரப்பான விஷயங்கள் நடந்திருக்கு. rajini அவர்களுக்கு உசுர கொடுக்கிற அளவுக்கு எந்த அளவுக்கு தீவிரமான ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ வீடு திரும்பிய rajinikanth அவர்களை பார்க்கறதுக்காக ஏகப்பட்ட ரசிகர்கள் அங்க கூடியிருக்கிறது அங்க பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு காலையில ஏகப்பட்ட ரசிகர்கள் அங்க கூடியது மட்டும் இல்லாம rajinikanth அவர்களை வெளியே வர சொல்லி அவரை பார்க்கணும் அப்படின்னு அவருடைய வீட்டை முற்றுகையிட்டது மட்டும் இல்லாம பயங்கரமா கத்தி கூச்சலிட்டு அவரை வெளியே வர சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே மருத்துவர்கள் வந்துட்டு அவரை நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில ரசிகர்களுடைய இந்த செயல் வந்துட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. உடனே rajini அவர்கள் தன்னுடைய உதவியாளர்களை அனுப்பி மருத்துவர்களுடைய அறிவுறுத்தல் படி ஓய்வெடுத்து வந்துட்டு இருக்கிறதாகவும் தனக்கு இப்ப உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற மாதிரியும் தான் பூரண உடல்நலம் பெற்று கண்டிப்பா உங்க எல்லாரையும் நான் சந்திப்பேன் அப்படின்னு தன்னுடைய ரசிகர்களுக்கு உறுதியளிச்சு இந்த விஷயத்தை அவங்களுக்கு சொல்ல சொல்லியிருக்காரு. தினமும் அவருடைய வீட்டுக்கு முன்னாடி ஏகப்பட்ட ரசிகர்கள் கூடியிருக்கிறதுனால rajini அவர்கள் அவங்களுடைய நலன் கருதியும் கடுமையா மழை பெஞ்சிட்டு வர்றதுனால தன்னாலையும் இப்ப அவங்கள பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனால தயவு செஞ்சு ரசிகர்கள் யாரும் என்ன பார்க்க வர வேணாம் அப்படின்னு உடல்நலம் சரியானதுக்கு பிறகு நானே வந்து உங்களை சந்திப்பேன் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருக்கும் இந்த வேண்டுகோளை வச்சிருக்காரு. இப்போ பலரும் நீங்க பேசி ஒரு வீடியோவை வெளியிடுங்க தலைவா அப்படின்னு, இப்போ உங்களுடைய முகத்தை பார்த்தாதான் எங்களுக்கு திருப்தியா இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் அவங்களும் rajinikanth அவர்களுக்கு இந்த வேண்டுகோளை வச்சிருக்காங்க. வர 10ஆம் தேதி அன்னைக்கு rajinikanth அவர்கள் நடிச்ச Vettaiyan படம் உலகம் முழுக்க வெளியாக இருக்கு. இந்த நிலையில தான் அவருக்கு உடல்நிலையும் சரியில்லாம போயிருக்கு. ஒரு பக்கம் இது வருத்தம் இருந்தாலும் வர 10ஆம் தேதி அன்னைக்கு இவருடைய படம் வெளியாகிறது அவருடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே இது ஒரு பெரும் மகிழ்ச்சியான விஷயமா இருந்துட்டு இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.